என் அன்பு மகளிர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் பெண்கள் தான் எந்திரிச்சு போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க. ஆண்கள் மட்டும் பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க. மகளிர் இந்த இன்னைக்கு வந்திருக்கவங்களாம் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் வந்த பட்டியலில் வந்திருக்கவங்களாம் அந்தந்த ஒன்றியத்திலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. நான் கேட்ட உடனே மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து அந்தந்த ஒன்றிய செயலாளரை பார்த்து நீங்கள் பட்டியல் வாங்கிக்கன்னாங்க. மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து நான் ஒவ்வொரு ஒன்றிய செயலராக பார்த்து பட்டியல் கேட்டோன்னா உடனே ஒரே வாரத்தில் கொடுத்த ஒரே வாரத்தில் அந்த பட்டியலை கொடுத்த ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர், நகர செயலாளர் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க ஒத்துழைப்பு இருந்தால் தான் மகளிர் அணி நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும். மாவட்ட கழக செயலாளர் என்ன சொன்னாலும் ஒன்றிய நகர செயலாளர்கள் தான், பேரூர் கழக செயலாளர்கள் தான் அவங்கள ஊக்குவிக்கணும். ஏன்னா மறுபடியும் இப்போ தேர்தல் வரப்போகுது. வரும்பொழுது இவங்கெல்லாம் ஓட்டு கேட்க போனவங்க, இவங்கெல்லாம் யாருமே எந்த பொறுப்புலையும் இல்லை. இப்போ தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வரும்போது இப்போ நம்ம பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பேர் மகளிர்லாம் வேலை செஞ்சாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அனைவரும் திண்ணை பிரச்சாரம் செஞ்சாங்க, வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டாங்க. இப்போ வருகின்ற நம்ம கூட்டுறவு தேர்தல் வந்தாலும் சரி, ஆவின் பால் துறையிலையும் சரி, உள்ளாட்சியிலையும் சரி, நம்ம கழக நிர்வாகிகளுக்கு 50% நம்ம தலைவர் அவர்கள் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கார். அதை நம்ம கட்சிக்கு கஷ்டப்படுற மகளிர்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும் நான் மாவட்ட செயலாளர் அவர்களிடம் கனிவன்புடன் வைத்துக் கொள்கிறேன். ஏன்னா எதுனாலும் அவங்க தான் போய் ஓட்டு கேட்குறாங்க. கிராமத்துல எல்லாம் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கறதுக்கு அவங்க பெண்களை ஊக்குவிச்சாதான். இப்போ ஒரு சகோதரர் பேசும்போது சொன்னார், பெண்களை முக்கியத்துவம் கொடுங்கன்னு. தலைவர் அவர்களும் மகத்தான திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். அதை நம்ம வீடு வீடாக மகளிர் சென்று, இது மக்களுக்கான முதல்வர் கிடையாது, மகளிருக்கான முதல்வர் தான் நம் தலைவர் அவர்கள். அதை நாம் பெண்கள் வந்து அப்படியே தலை நிமிர்ந்து சொல்வதற்கு பெருமையாக இருக்கிறது. அதனால் 2026 உங்களுக்கு என்ன வேணும்னு நான் மாவட்ட செயலர்கிட்ட போராடி வாங்கி தரேன், கவலையப்படாதீங்க. ஆனால் 2026 மீண்டும் நம்ம கழக தலைவர் மகளிர் முதல்வர் ஆட்சியில் அமர நம்ம அனைவரும் ஒவ்வொருவரும் வீடு வீடாக சென்று ஓட்டு சேகரித்து நாம் மறுபடியும் அவரை முதல்வராக ஆக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சூளுரை ஏற்றுக்கொண்டு இங்கே எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்திற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நாமக்கல் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அன்பு சகோதரர் Ramalingam அவர்கள்.